சமூக வலைதளத்துல நம்ம ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சோம், பட் ஆனா சீரீஸே வின் பண்ணிட்ட மாதிரியான ஒரு கொண்டாட்டத்தை வந்து ஒரு ரெண்டு பேர் ஏற்படுத்தியிருக்காங்க.
ம். ம். ஆமா. இது நம்ம ஊர்ல நடக்கிறது தானே இல்லையா? கப்பு ப கப்பு போகட்டும்டா, இங்க தல நடந்தா போதும்டா அப்படின்னு. rohit sharma வந்து செஞ்சுரி போட்டதோ, virat kohli fifty போட்டதோ தாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினது தான் இந்த ஒரு ஒண்ணு ரோஹித் வந்து சூப்பரா ஆடுவாரு, விராட் கோலி சொதப்பிடுவாரு. இல்ல விராட் கோலி நல்லா ஆடுவாரு, ரோஹித் சொதப்பிடுவாங்க.
இல்ல பட் ஆனா நீங்க ஒரு பஞ்ச் ஆஃப் டைம் பீரியட் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் நிறைய மேட்ச் ஜெயிக்க வச்சிருக்கு.
ம். ஆமா. ஆமா. அதான் நானுமே நானே அதுக்கு ஒரு அகைன்ஸ்டா தான் இருந்தேன். எப்படின்னா ஓகே எல்லாத்தையுமே மாத்திட்டீங்க. ரோஹித் அண்ட் கோலி மட்டும் ஏன் எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன சலுகைக்காக வச்சிருக்கீங்களா அப்படின்ற டவுட் எனக்கும் இருந்தது.
நீங்க என்னதான் ரோஹித் கன்னியா இருந்தாலும் Sports னு வந்துட்டா
இல்ல அதான் நான் நான் ஃபர்ஸ்ட் அது கேப்டனோட தூக்கும் போது நான் நினைச்சேன், சரி அப்போ எதுக்கு டீம்ல இருக்காங்க அப்படின்னா ஓகே இது கடைசி சான்ஸா இருக்கும் போல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம முன்னாடி பேசும்போதே சொன்னோம், இந்த இதுல ரோஹித் அண்ட் கோலி பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா இதுதான் அவங்க கடைசி சீரிஸா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆ, விராட் கோலி வந்து ரெண்டாவது மேட்ச்ல டக் அவுட் ஆயிட்டு போகும்போது ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டு கை தூக்கிட்டு போவாங்க, ஐயோ உண்மையாவே வெளியே போறாரு போல அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ஸ்ரீலங்காவோட தேர்ட்டி எயிட் ஓவர்ஸ்ல த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ரன்ஸ் என்னவோ அடிக்கிற டார்கெட் இருக்கும். அப்பதான் நீங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போவீங்க. முப்பத்தெட்டு ஓவர்ல முந்நூறு ரன் அப்படின்றது பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த பவுலிங் அட்டாக் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க அந்த டீமை அடிச்சு விரட்டுவார். நூத்தி எண்பத்தி மூணு ரன் அடிச்சு சச்சின் டபுள் செஞ்சுரி போடுவார்ல, அப்போ வந்து அவர் சொன்னார், சவுத் ஆப்பிரிக்கன் பவுலர்ஸ் போட்ட மொத பால்ல நான் டிசைட் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷலா நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு நேத்தும் அந்த கேம்ல விராட் கோலிக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க மொத பால் ஃபேஸ் பண்ணே சிங்கிள் அடிக்கும் போது இன்னைக்கு ஏதோ சம்பவம் இருக்குது அப்படின்றத அவர் ஃபீல் பண்ணியிருப்பாரோன்ற மாதிரியும் தோணுது. ஏன்னா அந்த ரோகோ அப்படின்னு அந்த டுவோவா இருக்கட்டும், ரோஹித்தும் கோலியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிகப்பெரிய ஃபேன் பேஸா இருக்கட்டும், இந்த இது பார்த்தோம்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து படம் நடிக்க போறாங்க அப்படின்னு போது ஒரு எக்ஸைட்மெண்ட் நமக்குலாம் வந்து அது மாதிரியான ஒரு இதாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மறுபடியும் ஒரு மிக ஒரு கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட லியோ இணைஞ்சிருக்காரு.
ஹாய் ஹாய் வணக்கம்.
வணக்கம் லியோ. என்ன உங்காலு
எப்படி எங்க ஆளுங்க செய்யறாரா? ப்ளீடு ப்ளூவா மாசா
இல்ல, அது மொதல் ரெண்டு மேட்ச் செஞ்சிருக்கலாம், சாரி மொதல் மேட்சஸ்.
கெத்தா மாசா கேப்டனா அப்படின்னு இருக்குது.
ம் என்னன்னா இப்போ எல்லாருமே இந்த சமூக வலைதளத்துல நம்ம ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சோம், பட் ஆனா சீரீஸே வின் பண்ணிட்ட மாதிரியான ஒரு கொண்டாட்டத்தை வந்து ஒரு ரெண்டு பேர் ஏற்படுத்தியிருக்காங்க.
ம். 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 ஆமா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நம்ம ஊர்ல நடக்கிறது தானே இல்லையா? கப்பு ப கப்பு போகட்டும்டா, இங்க தலை நடந்தா போதும்டா அப்படின்ற ஒரு கல்ச்சர் நம்ம இடத்துல இருக்குது. ஏன்னா ரசிகர்கள் வந்து எங்க எங்க ஆள் பார்த்தா எங்க ஆள் விளையாடுறத பார்த்தாலே போதும்டா, வந்து தலைவர் காலையே நாங்க நா நானூறு வாட்டி பார்ப்போம், அவர் ஃபுல் பாடி எவ்வளவு நேரம் பார்ப்போம் தெரியுமா அப்படின்ற வைப்ல தான் நம்ம ஃபுல்லா சுத்திட்டு இருக்கும்போது rohit sharma வந்து செஞ்சுரி போட்டதோ virat kohli fifty போட்டதோ தாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினது தான் இந்த ஒரு இதுன்னு பாக்குறேன்.
அந்த பார்ட்னர்ஷிப் தான்.
அந்த பார்ட்னர்ஷிப் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. ஒன்னு ரோஹித் வந்து சூப்பரா ஆடுவாரு, விராட் கோலி சொதப்பிடுவாரு. இல்ல விராட் கோலி நல்லா ஆடுவாரு, ரோஹித் சொதப்பிடுவாங்க.
இல்ல பட் ஆனா நீங்க ஒரு பஞ்ச் ஆஃப் டைம் பீரியட் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் நிறைய மேட்ச் ஜெயிக்க வச்சிருக்கு.
ம். ஆமா. ஆமா. அது டூ தௌசண்ட் இந்த எத்தனை டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்குமே என்னன்னா அந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வெறித்தனமா இருக்கும்.
தேர்ட்டீன்
அத்தனை கேம்ஸ் தனித்தனி தனியா வின் பண்ண வைப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் அவுட் ஆக்குறதுன்றதே ஆப்போசிட் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும்.
நிறைய ரன் சேசஸ். அதை சொல்ல குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு ஒரு மேட்ச்லாம் வந்துட்டு ஒரு முந்நூறு அபோவ் என்னமோ இருக்கும்.
ம். ம்.
இவர் ஒரு பக்கம் காட்டுத்தனமா அடிச்சிட்டு இருப்பாரு, இவர் கோலி சும்மா கவர்ஸ்ல வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருப்பாரு.
ம், ம். ம், ம்.
ரெண்டு பேருமே செஞ்சுரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த மேட்ச்.
ம்.
யாரோ ஒருத்தவங்க ஒன் ஃபிஃப்டி அதுல இருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப்ல செஞ்சுரி போட்டு எத்தனை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். எவ்வளோ எவ்வளோ இருக்கும்?
அஞ்சு வருஷம் ஒன்பது மாசம்.
கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆகுது. டூ தௌசண்ட் நைன்டீன்ல போட்டிருக்காங்களா கடைசியா? ஐயோ, அத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான். ஆனா அதுதான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த ரோகோ அப்படின்னு அந்த டுவோவா இருக்கட்டும், ரோஹித்தும் கோலியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிகப்பெரிய ஃபேன் பேஸா இருக்கட்டும், இந்த இது பார்த்தோம்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து படம் நடிக்க போறாங்க அப்படின்னு போது ஒரு எக்ஸைட்மெண்ட் நமக்குலாம் வந்து அது மாதிரியான ஒரு இதாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மறுபடியும் ஒரு மிக ஒரு கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு இப்போ இதுல டாக்கிங் பாயிண்டா மாறிடுச்சு. பட் ஆனால் அது பியாண்ட் அதில் இருக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்குது நம்ம டீம்ல, அதையும் பார்க்க வேண்டியிருக்குது. பட் ஆனால் இப்போதைக்கு as of now Rohit and Kohli mass பண்ணிட்டாங்கப்பா, அவ்வளோதான்.
அதான் அப்படி பார்த்தோம்னா கில், கேப்டன் கில் அப்படிங்கிறவர் வந்து இங்க மொதல் ரெண்டு மேட்ச் வந்து விராட் கோலியோட டக்கு வந்து கில்லை காப்பாத்தி கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா கில் பக்கம் யாருமே திரும்பல.
ஆமா.
இப்போ வரைக்கும் கில்லு தான் கேப்டன் இப்போ தெரியுமா பாதி பேருக்குன்னு தெரியல.
ம். <laughs>
இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா தோனி வந்து ஐபிஎல் அப்போ மட்டும்தான் வராருங்கிறதுனால, இப்போ எப்படி ரோஹித் வந்துட்டு ஓடிஐக்கு மட்டும்தான் இனிமேல் வரப்போறாருங்கிறதுனால ஈவன் விராட் கோலியும் ஆமா அங்க ஃபேன்ஸ் எல்லாருமே குவிறாங்க, அப்படியே கத்துறாங்க, டெசிபிள் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆமா. விராட் கோலியும் அப்படித்தானே? ம்.
கிட்டத்தட்ட ஐபிஎல்ல என்ன நடக்குமோ இப்போ எப்படி சொல்றது, ஆஸ்திரேலியன் பிராட்காஸ்ட் மீடியா வந்துட்டு ஒருத்தர் விராட் கோலி வரும்போது அங்க ஆடியன்ஸோட ரியாக்ஷன்ஸ் என்னவா இருக்குங்கிறதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் வந்து நிறைய டிக்கெட் சேல்லாம் பண்ணி பண்ண வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம். ம். இல்ல இப்போ என்னன்னா இது இது அடுத்த ஒரு தலைமுறை வந்து பார்த்து வியந்த ஒரு ரெண்டு ஸ்டார்ஸ்ல இப்போ rohit and virat kohli ரெண்டு பேருமே ஸ்டார்ஸ் இல்லைங்க. அப்படின்னும் போது ரெண்டு பேரும் உங்களோட கடைசி கேம் அந்த ஆஸ்திரேலியால இதுதான் கடைசி கேம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது யார் தான் அதை மிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா. நான் மேட்ச் பார்த்துட்டு அந்த விக்டரி முடிஞ்சோடனே ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் எல்லாருமே அவ்வளோ வார்ம் welcome பண்ண ஒரு மாதிரி அப்ரிஷியேட் பண்ணி அதை காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
நான் ஒரு மாதிரி Hand of காட்ல அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருவாங்களோ, அந்த எப்படி சொல்றது, அந்த வெளில போகும்போது அந்த God celebration ah God of honour மாதிரி கொடுத்துருவாங்களோன்னுலாம் தோணுச்சு.
Okay. God of honour, God of honour மாதிரி. ம். ம்.
ஆஹா, ஏன்னா
ரைட். ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்களோ ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரியான டவுட் வரதா செய்யும்.
பட் ஆனால் ரோஹித் அதுல ரொம்ப விடாப்பிடியா இருக்காருன்னு தான் தோணுது.
ம்.
ஏன்னா அவர் அந்த சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிக்கும் போதே சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்ட் கப் வரைக்கும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், நீ சொல்றவங்க சொல்லட்டும், நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு தரலாம் போலான்னு. பட் ஆனா எப்படி இருந்தாலும் செலக்டர்ஸோடும் கோச்சுக்கும் யார் வந்து ஃபிட் ஆகுறாங்களோ அவங்க தான் வந்து யங்ஸ்டர்ஸாகவும் இருக்க போறாங்க, ஃபியூச்சராகவும் இருக்க போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ஆமா. ம். ம்.
ஈவன் வந்து எல்லாருமே ஸ்பார்க் வந்து பிஃபோர் அவங்க ஃபியூச்சர், இவன் வந்து இவனுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா இவன் ஃபியூச்சர் அப்படிங்கிற ஒரு இது கண்ணோட்டத்துல தான் இப்போ நிறைய பேர் இது அ எடுக்கிறாங்க டீம்ல.
ம்.
என்னதான் பஞ்ச் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் இருந்தாலும். ஸோ அப்படி இருக்கும்போது இவரும் அவரோட இடத்துக்கு பொசிஷனுக்கு போராடி அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டாருன்னா நல்லா தான் இருக்கும்.
ம். அதான் நானுமே நானே அதுக்கு ஒரு அகைன்ஸ்டா தான் இருந்தேன். எப்படின்னா ஓகே எல்லாத்தையுமே மாத்திட்டீங்க. ரோஹித் அண்ட் கோலி மட்டும் ஏன் எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன சலுகைக்காக வச்சிருக்கீங்களா அப்படின்ற டவுட் எனக்கும் இருந்தது.
நீங்க என்னதான் ரோஹித் கன்னியா இருந்தாலும் Sports ன்னு வந்துட்டா.
இல்ல அதான் நான் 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 முன்னாடியே சொன்னேன். அந்த ப செலக்ஷன் அப்பவே சொன்னேன். நான் ஃபர்ஸ்ட் அது கேப்டனோட தூக்கும்போதே நான் நினைச்சேன், சரி அப்போ எதுக்கு டீம்ல இருக்காங்க அப்படின்னா, ஓகே இது கடைசி சான்ஸா இருக்கும் போல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம முன்னாடி பேசும்போதே சொன்னோம். இந்த இதுல ரோஹித் அண்ட் கோலி பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா இதுதான் அவங்க கடைசி சீரிஸா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அ விராட் கோலி வந்து ரெண்டாவது மேட்ச்ல டக் அவுட் ஆயிட்டு போகும்போது ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டு கை தூக்கிட்டு போவாங்க. ஐயய்யோ! உண்மையாவே வெளிய போறாரு போல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் ஆனா ரெண்டு பேருமே ஏதோ ஒண்ணு இருக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்றாரு. குறிப்பா rohit sharma. அ ஏன்னா மொத மேட்ச் வந்து லைட்டா சொதப்பிட்டாரு. பட் ஆனா ரெண்டாவது மேட்ச் நல்லா கேமு. தேர்ட் மேட்ச்லலாம் ப்ராப்பர் ஃப்ளோ இருக்கலாம்.
இல்ல எல்லாருக்குமே ஓடிஐ வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறாங்களா இல்ல என்னன்னு புரியல.
ம்.
ஆஹ் ரெண்டாவது மேட்ச் வந்து rohit sharma பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பால்ஸ்க்கு எயிட் ரன்ஸ் அந்த மாதிரி இருப்பார்.
ம். ஆமா. அதுதானே அதுதானே நடக்கும்.
அதெல்லாம் வந்து குறை சொல்றாங்க.
இதுதானே உலக வழக்கம். இது என்ன
ஓடிஐ மேட்சுக்குன்னு ஒரு இது இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வச்சு அப்புறமா அடுத்ததுன்னா மொத பவர் பிளே, அதுக்கு அடுத்து ஒரு அணைக்கட்டி கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி கடைசி பத்து ஓவர்ல அடிக்கிறது தானேங்க ஐம்பது ஓவரு.
ம். ம். ஆமா. இது இது அதுவும் இல்லாம ரோஹித் சர்மாவோட கேமே அப்படிதான். மொத ஐம்பது பால்ல ஆறு ரன் அடிச்சிருந்தாலும் பரவால்ல. அடுத்த ஐம்பது பால்ல ப அடுத்த நூத்தம்பது ரன் கூட அடிப்பாரு அவரு. அந்த மாரியான ஒரு டேலண்டடான ஆள் அவரு. அப்படின்னும்போது எனக்கு தெரிஞ்சு ஓடிஐல மேபி லைக் அவங்க அந்த டி டுவெண்ட்டி மட்டுமே பார்த்து வளர்ந்ததுனால, இந்த ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு இன்னும் கண்ண உறுத்துதோ அப்படின்ற ஒண்ணு இருக்கும். முந்திலாம் ஆ ஒரு two thousand five, two thousand six டைம்லலாம் strike rate hundred plus இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா ஷஹீத் அஃப்ரிடி இருப்பாரு.
ஆமா,
நாற்பதாவதுல இருந்து நாற்பதாவது ஓவர் நாற்பத்தஞ்சாவது ஓவர் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சு அவுட் ஆயிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரியா இருக்கும் அது.
கிட்டத்தட்ட அதிக ஓடிஐ சிக்ஸர்ஸ்ல வந்து இப்ப ஷஹீத் அஃப்ரிடி தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு, ரெண்டாவது இப்ப rohit sharma வந்துட்டாரு.
ம். ம், ம். ஏன்னா அது அதையும் பீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாப்போம் என்னன்ட்டு. இன்னும் இன்னும் ஒரு ஒன் இயர் தானே, ஒன் இயர் தானே முடிச்சிருவாரு எங்க ஆளு. விடுங்க, பிரச்சனையே கிடையாது.
ஆ நிறைய ஆக்சுவலி சொல்ல போனா ரெக்கார்ட்ஸ் வந்து இதுல வந்துட்டே இருக்கு.
ம்.
நிறைய ஸ்கோர்ஸ் வந்துட்டு அகெயின்ஸ்ட் ஆஸ்திரேலியால வந்துட்டு rohit sharma இப்போ வந்துட்டு இருக்காரு.
ம்.
ஒரு அவரு ஒரு குறிப்பிட்ட இது.
ம்.
அதே போல இவங்க பார்ட்னர்ஷிப்ல மூணாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கு மேல எல்லாம் பார்த்தோம்னா சச்சின் கங்குலின்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் இடத்துல வந்துட்டு சம்திங், அது என்னன்னு சரியா தெரியல, சாரி.
ம். ம். அட. ம்.
பட் ரெண்டாவது வந்துட்டு ஜெயவர்தனே சங்கக்காரா இருக்காங்க அந்த பார்ட்னர்ஷிப்ல.
சங்கக்காரா. ஆமா.
மூணாவது வந்துட்டு இப்போ ரோஹித் அண்டு இது.
ரோஹித் அண்ட் கோலி.
ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த பழைய நாஸ்டாலஜியா தான் ஞாபகத்துக்கு வந்துட்டு இருக்கு.
ம்.
சார் ரெண்டு பேரும் அந்த இளங்கன்று பயமறியாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு.
ஆமா. ம்.
ஆனா தோனி உண்மையிலே வாழ்ந்தாருங்க இவங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு சேஸ்ன்னு போகும்போது ஆஹ் என்ன அந்த மாதிரி உண்மையிலே
ம், ம். ம், ம். ஒருத்தன் வாழாவான் மத்தொருத்தன் போர் செய்வான்ற மாரி.
எனக்கு என்னன்னா, எனக்கு தோனி கிட்ட அது ஒரு நல்ல விஷயம் தான் தோணுச்சு.
ம். ம்.
ஆஹ் பெருமையா வேணா சொல்லிக்கலாம் அப்பப்போ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்கால் மட்டும் ஓப்பனிங் தரல என்ன ஆயிருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த பீரியட் வந்து ரோஹித்துக்கு வந்து ஒரு பொசிஷன் என்ன பொசிஷன் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியே இல்லாம இப்ப கே எல் ராகுல் என்ன நிலைமையில இருக்காரோ அந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க.
ம். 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 அதுதான் அங்க இருந்தது. கரெக்ட்.
பட் ஆனா அவருக்கு ஓப்பனிங் அந்த இது கொடுத்து தென் அவர் அதை செட் பண்ணி அவர் அதை நல்லாவே தகவமைச்சு கொண்டு போனார்ல, அங்கதான் ரோஹித் நிக்கிறாப்புல.
ம். ம், ம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க சொன்ன அந்த தோனி டைம்ல வந்து என்னன்னா, Rohit and virat kohli நிக்கும்போது, ஒருத்தர் வந்து சிக்ஸ் அடிச்சே ரன் எடுப்பாரு. இன்னொருத்தர் ஃபோர் அடிச்சே ரன் எடுப்பாரு. எந்த மாதிரியா ஃபீல்ட் செட் பண்ணலாம் அப்படின்றதே யாருக்குமே புரியாது.
அதான்
ரெண்டு பேரும் ஏன்னா யூசுவலா லெஃப்ட் ரைட் வரும்போது தான் அந்த ஃபீல்டர்ஸ் வந்து மாறுவாங்க, இதெல்லாம் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாலே போதும். ரெண்டு பேருமே ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் தான். ரெண்டு பேருமே நல்ல அக்ரெசிவான பிளேயர்ஸ் தான். ஆனா ரெண்டு பேருக்குமே ஃபீல்டர் செட் பண்றது அவ்வளவு பெரிய கஷ்டம்.
அதான் இவரு கவர்ஸ்லயே அடிச்சிட்டு இருப்பாரு, இவரு ஒரு ஃபிளிக் ஒண்ணு ஒரு புல் ஒண்ணு.
புல் ஷாட் புல் ஷாட்லாம் ரோஹித்துக்கு போயிடுச்சா முடிஞ்சது சிக்ஸ்ன்னு கன்ஃபார்ம் பண்ணிடணும். அந்த மாதிரியான ஒரு கிளாஸான ஒரு பிளேயரும் கூட. ஆ இந்தியன்ஸ்க்கு வந்து பவுன்சர்ஸ் விளையாட தெரியாது அப்படின்ற ஒரு இடத்த, என்ன மாதிரி பவுன்ஸ் போட, நீ பவுன்சர் போட்டா நான் சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்ற இடத்துல ம்.
இந்த ரெண்டாவது ஓடியில அடிப்பாரு, இவரை பிடிச்சி ஆஹ் மார்ஷை பிடிச்ச யாரோ ஒரு ஷார்ட் பால் போட தூக்கி வெளில அடிச்சிட்டாரு.
ம். அதான். சோ அந்த மாதிரியான இடத்த எல்லாத்தையும் மாத்தி குடுத்தாரு. அண்ட் rohit sharma எனக்கு தெரிஞ்ச ஒரு நோ மேட்டர் what இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அவருக்கு இருக்கிறது இருக்கதான் செய்யும். ஒரு இதுலலாம் நல்ல ஞாபகம் இருக்குது. ஆ எல்லா ஒரு அஞ்சு சி அஞ்சு மேட்ச் சீரிஸ் நினைக்கிறேன். அ இங்கிலாந்துல அஞ்சு மேட்ச் சீரிஸ் அஞ்சு மேட்ச்லயும் ஒன் டிஜிட்ல அவுட் ஆவாரு அவரு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா போவாரு. ஆஸ்திரேலியாலயும் இதே மாதிரியான ஒரு ஒன் டிஜிட்லயே அவுட் ஆயிட்டு இருப்பாரு.
ஆ
அதுக்கப்புறம் அந்த ஒரு டவுன்ல இருந்து மறுபடியும் ஒரு அப் அவருக்கு கிடைச்சது. சோ அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு ட்வீக் அவர் கேம்ல வந்து பண்ணிட்டே இருப்பாரு. ஓகே, நான் ஒரு ஒரு சீரிஸ் அவருக்கான ஆனா அங்க லேர்ன் பண்றது கொஞ்சம் டைம் எடுத்துப்பாரு. அது வேற விஷயம். ஏன்னா ஒரு எட்டு மேட்ச் ஒன்பது மேட்ச் சொதப்புனதுக்கு அப்புறம் பத்தாவது மேட்ச்ல இருந்து மறுபடியும் ஒரு பீக் அடிக்கும். ஒருவேளை அந் ம்.
இல்ல நீங்க அந்த பீக்கை வந்து நம்ம எப்படி சொல்றது, நம்ம அளவிடவே முடியாத மாதிரி இல்ல இருக்கு.
ம், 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 ம்.
இப்ப நீங்க ஓடிஐல வந்து ஒரு இருநூத்தி அறுபத்தி நாலு ஒரே ஒரு மனுஷன் அடிச்சிருக்கான் அப்படின்னு நீங்க ஒரு டீம் ஸ்கோரை ஒரே ஒரு ஆள் அடிச்சு வச்சிருக்காரு.
ம். ஆமா. ஆ.
அதே போல விராட் கோலி எத்தனை ஒன் பிப்டிஸ் எத்தனை ஒன் எயிட்டி சிக்ஸ் அப்படி பார்க்கும்போது அதுவும் சேஸ்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம விராட் கோலியோட இது இருக்கும்.
ஆமா. ம். ம். அதுதான் முக்கியம். அந்த சேஸ் சேஸ்ல தான் விராட் கோலியோட அந்த அ- அதுதான் ஒரு ஸ்டாண்ட் அவுட்டான ஒரு விஷயம் நினைக்கிறேன். விராட் கோலியோட பிக்கெஸ்ட் குவாலிட்டி அவரோட ஸ்கில்லோ அதெல்லாம் தாண்டி மென்டாலிட்டி. அவர் எவ்வளோ ரன் வேணா அடிச்சுட்டு போ. ஆஹ் இங்கிலாண்டோட, சாரி, ஸ்ரீலங்காவோட தேர்ட்டி எயிட் ஓவர்ஸ்ல த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ரன்ஸோ என்னவோ அடிக்கிற டார்கெட் இருக்கும். அப்பதான் நீங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போவீங்க, ஏசியா கப் நினைக்கிறேன், if I'm not wrong. அப்போ இருக்கும்போது என்னன்னா முப்பத்தெட்டு ஓவர்ல முந்நூறு ரன் அப்படின்றது பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா ஆஹ் அப்போல்லாம் ஐம்பது ஓவர்லேயே முந்நூறு ரன்ன்றது ஒன் ஆர் டூ அந்த டைம்ல. அதுவும் பீக் மலிங்கா இருக்கிறாங்க. அந்த மலிங்கா இருக்கிற அந்த டீம்ல அந்த பவுலிங் அட்டாக் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிற அந்த டீமை அடிச்சு விரட்டுவார். நூத்தி எண்பத்தி மூணு ரன் அடிச்சு இங்க நான் தான் வந்து நிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுல ப்ரூவ் பண்ணாரு. சேஸ்ல அது அதுதான். அ- அதாவது என்னன்னா அந்த சேஸ் வரும்போது எல்லாருமே என்னன்னா சரி இதெல்லாம் மு- முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி விடலாம நான் நான் அடிச்சு காட்டுறேன், நான் வாத்தியாரே டாடி நான் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போயிட்டு வின் பண்ணி காட்டுவாரு. அந்த இதுதான் எனக்கு ரொம்ப ஐ மீன் லைக் விராட் கோலியை பொறுத்தளவுல எனக்கு அந்த மென்டாலிட்டின்ற ஒண்ணு இருக்கு.
அதே போல இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சேஸ் ஒன்று ஸ்ரீலங்கா கூட டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம், ம், ம்.
கிட்டத்தட்ட பார்ட்னர்ஷிப்பாக பார்த்தோம்னா டூ ஃபார்ட்டி ஒன் சம்திங் என்னமோ ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கும், ரன்ஸ் வந்து இருக்கும்.
ம், ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டிருக்காங்க.
ஹண்ட்ரட் ரன்ஸ் பண்ணு வேற லெவல். அதுல யார் ஃபர்ஸ்ட் நம்பர்? அதெல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூ தெரியலையே ஒன்னும்.
அல்ல, அது நான் இன்னும் பார்க்கல, அந்த அளவுக்கு பார்க்கல.
அது பா
இது எல்லாமே எனக்கு என்னன்னா மேட்ச் வந்துட்டு தோத்துட்டோம், எனக்கு அதை எப்படி எடுத்துக்கிட்டே தெரியல.
ம்.
டேய் நம்ம பைலேட்டரல் சீரிஸ் தோத்துட்டோம்டா, பரவாயில்ல விடுங்கன்னு எங்க தலைவர் அடிச்சிட்டாரு, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
<laughs> ம்.
இன்னொன்னு என்னன்னா அதே இடத்துல நம்ம இன்னும் உத்து நோக்கி பார்க்க வேண்டியது என்னன்னா இன்னும் நிறைய குழப்படிகள் இருக்கு.
ம், ம், ம்.
ஆஹ் நம்ம டீம்ல வந்து குழப்படிகள் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த இடத்துல இவங்களும் இருக்காங்க.
ம்.
ஆஹ் இது என்ன சொல்றது, இந்த வாரிசுலா சொத்தை ஆட்டிய போட்டுடலாம்னு பார்த்து அப்படிங்கும்போது கடைசி நேரத்துல ஏதோ பெர்ஃபார்மன்ஸை பண்ணி அவங்க ஒரு சீல் பண்ணிட்டாங்க.
<laughs> ம். ம்.
இப்போ ஏதாச்சும் ஒன்று நடந்தாக்குள்ள இது வந்து ஒரு நிறைய கேள்விகள் எழுப்பப்படலாம், அடுத்து இது போகும், இப்படிலாம் போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆஹ் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா விராட் கோலி வந்துட்டு அந்த ஒரு ரன் அடிச்சுட்டு இப்படி இப்படியும் பாரு பாருங்களேன்.
ம். ம், ம், ம்.
எனக்கு யோ நீ
யோவ் நீ யாரு நீ யார் தெரியுமாயா யோவ்?
நீ எத்தனை செஞ்சுரி, நீ ரன் மெஷினு, சச்சினுடைய அந்த ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளா இருக்க உங்களையே ஒரு ரெண்டு மேட்ச், ஏன்னா அந்த டைம் பீரியட் பாருங்களேன், அவரு கிட்டத்தட்ட ஏழு மாசம் ஆகுது ஓடிஐஸ் ஆடி, இன்டர்நேஷனல் ஆடி, ஐபிஎல் ஆடிட்டாங்க, ஜெயிச்சும் அதை கொண்டாட முடியாத சுச்சுவேஷன்.
ம், ம். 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 ம், ம். ம், ம். ஆமா, ஆமா.
எவ்வளோ மென்டலா வந்துட்டு அது அவரை இதாகி இருக்கும் அப்படிங்கிறதே வந்து தெரிய வந்துச்சு.
ம்.
இப்போ அவைவா இருக்காரு, மேபி அவருடைய பர்சனல் இஷ்யூஸ், அது நம்ம பர்சனல்.
ம்.
இப்போ நிறைய பேர் அது ஒரு குறையா சொல்றாங்க, இங்கிலாந்துல இருந்துட்டு இந்தியாவுக்கு ஆடிட்டு இருக்கீங்களா அப்படிலாம் சொல்றாங்க.
ம்.
மேபி அவருக்கு என்ன ஏதோ ஆஹ் கொஞ்சம் அவேவா இருந்தாதான் இந்த மென்டல் ப்ரெஷர்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் தப்பிக்க முடியும் அப்படி இருக்கலாமா.
ம்.
ஆஹ் நல்லா வெளிப்படையா தெரிஞ்சிச்சு.
ம்.
அந்த ஃபோர் ஸ்டம்ப்ல போட்டு மொதல் மேட்ச் தூக்குறாங்க, அடுத்து போட்டா இப்படி இப்படின்னு லீவ் பண்ணிட்டே இருக்காரு.
ஒரு சில ம்.
திடீர்னு ஒரு இன்சிங்கர்ஸ் அவரால் வந்துட்டு அதுக்கு மொதல் பால் நல்லா டிஃபெண்ட் ஆடி இருப்பாரு, அடுத்த பால் பார்த்தா எல்பிடபிள்யூ ஆகுறாரு.
ம். ஒரு இதுல சச்சின் டபுள் செஞ்சுரி போடுவார்ல, அப்போ வந்து அவர் சொன்னாரு, நான் அந்த சவுத் ஆப்பிரிக்கன் பவுலர்ஸ் போட்ட மொத பால்ல நான் டிசைட் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷலா நடக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா நான் அவ்வளோ மொத்த பால அவ்வளோ அழகா நான் மீட் பண்ணேன் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நேத்தும் அந்த கேம்ல விராட் கோலிக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க மொத பால் ஃபேஸ் பண்ணேன் சிங்கிள் அடிக்கும் போது இன்னைக்கு ஏதோ சம்பவம் இருக்குது அப்படின்றத அவர் ஃபீல் பண்ணியிருப்பாரோன்ற மாதிரியும் தோணுது. ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு டே அவங்களுக்கு ஃபீல் ஆகும். பேட் ஒன் தொட்டோன்னு மிடில் ஆகுது, ஓகே மிடில் ஆச்சா முடிஞ்சது அவ்வளவுதான், இன்னைக்கு என் கேம் என் டே அப்படின்ற ஒரு வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆக்சுவலி என்னன்னா இதுல நம்ம ஆளுங்க பேராசை பிடிச்சவங்க என்னன்னா, ச்சே ஒரு இருநூத்தி நாற்பது தான் அடிச்சிருக்காங்க, அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா கோலி செஞ்சுரி போட்டிருப்பாரு,
தலைவர் ஒரு முந்நூறு ரன் டார்கெட் எங்களுக்கு அப்பயே பார்த்துருவாங்க. என்ன யூஸ்வலா நம்ம நம்ம கிரிக்கெட் ஆடும்போது நம்ம நம்ம போடுற பால் வந்து ரெண்டு போயிடுச்சுன்னா, ஏய் இருடா நம்ம அடிக்க டார்கெட் ஒண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போற மாதிரி, சார் மிச்சா இன்னும் ஒரு முப்பது ரன் நாற்பது ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தா இன்னொரு செஞ்சுரி கிடைச்சிருக்கும்டா எங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும்.
ஆஹ் அப்படிதான் இருந்துச்சு. ஓகே, பட் ஆனா அதான் தோல்வியை மறக்கடிச்ச ஒரு வெற்றியா இருந்தது பார்க்கப்படுது.
அந்த இந்த வெற்றி நான் இன்னொன்னு என்னன்னா, இந்த பர்டிகுலர் வெற்றி எதனால மறக்கடிச்சு பார்க்கப்படுது அப்படின்னா, ரோஹித் அண்ட் விராட் கோலியோட இடம் இன்னுமே அப் ஃபார் கன்டென்ஷன் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அந்த இது இருக்குன்னு பாக்குறேன்.
அடுத்து என்
ஏன்னா ரோஹித் ஆர் கோலியோட இடம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே பேசினேன். ஏன்னா இவ்வளவு தூரம்லாம் அவங்களால இப்போ அவங்க அவங்களோட ரீசெண்ட் ரெக்கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது அவ்வளவு தூரம் அவங்களால இழுத்துட்டு போக முடியுமான்ற டவுட்ஸ் எனக்கு இருந்தது. ஆனா இப்போ எனக்குமே அது ஒரு தே ப்ரூவ் மீ ராங்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து என்னன்னா இன்னுமே எங்களோட பிளேயர்ஸ் வந்து அப் ஃபார் கன்டென்ஷன், நீங்க சண்டை போடுங்க எங்க பொசிஷனுக்கு, ஆனா அவ்வளவு ஈஸியா விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹெல்தியான ஒரு விஷயம் நான் பாக்குறேன்.
ஓகே. ஆ. இல்ல, நீங்க ஒருத்தருக்கு ஸ்பார்க் இருக்கு, is highly talented, is the poster boy அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவுதான் அவரு இதானாலும் அவருக்கு சான்ஸ் கொடுக்கும் பட்சத்துல ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண ஒரு லெஜண்ட் தன்னோட இடத்துக்கு சண்டை போடுறதுல தப்பே கிடையாது.
ம். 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 இதனால ஒரு ஜாலியான ஒரு இதா தான் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறமும் நான் என் இடத்துக்கு சொன்னது எஃப் ஒன் எஃப் ஒன் படத்தை பார்த்த மாதிரி இருக்குது.
இல்ல, இதுல நீங்க ஆ, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா கோலி கூட ஒரு வகையில வந்து எல்லாமே அவருக்கு டப்பு டப்பு டப்புன்னு கிடைச்சிருச்சு. ஏன்னா அவர் வரும்போது.
ம்.
பட் ரோஹித்துக்கு அப்படி ஒண்ணும் கிடைக்கல, எல்லாமே போராடி போராடி தான் அவர் பெற்றிருக்காரு.
ஆமா, ஆமா. ம், ம்.
ஆஹ் அந்த இதுல பார்க்கும்போது பட் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா அது வேற அப்படிங்கிறத வந்து ஒரு மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம், ம். ஆமா.
இன்னொன்னு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறது. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருந்துட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் யார் வருவா?
ம். ம்.
அதெல்லாம் என்ன பார்ட் அண்ட் பார்சல், அதுதானே போர்டு இருக்கு, அதுக்கு தானே செலக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
வரட்டும். அதுக்கு என்ன இப்போ? ஏன் இத்தனை கோடி இருக்கிற ஆட்கள்லாம் உங்களுக்கு ஒரு ரெண்டு பேரை ரீப்ளேஸ் பண்ணவால உங்களுக்கு ஆள் கிடைக்கலன்ற மாதிரி தான் இருக்குது.
ஆஹ் இப்படி ஒரு டே- இதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ம். அவங்க அது வயசாயிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக டீம் விட்டு தூக்குறது ரொம்ப அநியாயமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அவங்க வந்து அந்த அவங்க ஏஜ் ஏஜ் இவங்க முப்பத்தி ஏழு வயசு முப்பத்தி ஏழு வயசு ஆகட்டுமே, நல்லா ஆடுறாங்களா, டீம்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கா? போன ரெண்டு மேட்ச்ல ரோஹிட்டோட கேம் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கிளாஸா இருந்துச்சு. சரி ஓகே, இன்னும் விட்டு போல பெரிய ஐயா பெரிய ஐயா பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த காலத்து ரோஹித்தை பார்த்த மாதிரியே இருக்குது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படின்னும் போது அவங்க பெர்ஃபார்மன்ஸா அவங்கள வெளியே அனுப்புறீங்களா, ஃபைன். நீங்க எனக்கு கேப்டன்சியை விட்டு தூக்குனதுல எனக்கு எனக்கு என்னால ஒரு ஒரு இதை புரிஞ்சுக்க முடியுது.
ம் இல்ல, ஆ ஒரு ஸ்லோ ரன்னரு, கேட்ச் பிடிக்க முடியல, விட்டுறாங்க, அசால்ட்டா இருக்காங்க, ஒரு மாதிரி லேசியா இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம் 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 அப்படின்னா ஓகே. ஆ ஆ ம்
ஏஜ் மட்டும்தான் இருக்குன்னா ரொம்ப தப்பு இல்ல.
அது எனக்கு அந்த கேப்டன்சி வெளியே அனுப்புனது கூட என்னால எனக்கு ஓரளவுக்கு என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. எதனாலன்னா ஓகே ரைட், உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் பிளான் பிளான் இருக்குது அப்படின்னு லாங் டேர்ம் பிளான் இருக்குது அப்படின்னு போது டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரோஹித் இருப்பாரான்ற ஒரு சந்தேகம் இருக்கும்போது ஃபார் பிக்கர் குட் வந்து சில டஃப்பான டெசிஷன்ஸ் எடுக்கணும்.
ஆ
அந்த ஒரு டெசிஷன்ல ஒன்றா தான் நான் இதை பாக்குறேன். ஆனா டீம் விட்டு தூக்குறது அப்படின்றது வந்து என்னால ஏத்துக்க முடியாது. பட் ஆனா அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா two thousand twenty seven world கப்ல விளையாடி ஆகணும். அது யாரும் தடுக்க முடியாது. என் இடம் நான் கொடுத்தா மட்டும்தான் உன்னால எடுக்க முடியும்.
ஒருத்தர் இருக்காரே, அஜித் அகர்கர்.
யாரு இருந்தாலும் பாப்போம். அஜித் அகர்கர் மட்டும் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புனா காலி ஆயிடுவாரு அவரு.
அன்னைக்கு ஆக்சுவலி அஜித் அகர்கர் அதான் அந்த ஒரு அவர் ஒரு இது வச்சிருந்தார்ல, தொடர்ந்து ஏழு டக்கு ஆஸ்திரேலியால போயிட்டு திரும்பி, ஆமா அந்த ஓ ஒரு ரன் அடிச்சுட்டு அவரு கொண்டாட அந்த மாதிரி ஆயிடுச்சு விராட் கோலி நிலைமை.
ம். ம். ஆமா, இந்த பாம்பே டக் அவரு.
ரெண்டு டக்கு ஒரு ரன்னுக்கு கொண்டாட வேண்டிய நிலைமை இப்படி வந்துருச்சு.
சரி பரவால்ல. ம். ஆனா பரவால்ல. ரெண்டு பேருமே இவ்வளோ ஃபார்ம் வந்தது வந்து ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் குடுக்குதோ அந்த ம்.
இல்லை, இப்போ இதுவே கூட சிலர் வந்துட்டு எப்படி சொல்ற, கில் சப்போர்ட்டர்ஸா இல்லை நிறைய பேர் வந்து இதை என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் ஆடினது ஒரு மேட்ச், அதுக்கு ஏன்டா இவ்வளோ ஹைப் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லலாம்.
ம். ம்.
பட் ஆனால் இது ஒரு இது இந்த ஒரு கேம், இந்த ஒரு வெற்றி வந்து நிறைய பேருக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும்.
ம். ம்.
டீமாக வந்து ஒரு வைபை செட் பண்ணும். ஏன்னா இங்கே பல சர்ச்சைகளுக்குள்ளே தான் போயிருக்காங்க.
ம். ஆமா.
கில்லுக்கு வந்துட்டு ஏன் கொடுத்தீங்கன்னா எல்லாருமே கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஹர்ஷித் ராணாக்குமே அது ஒரு மேபி அவங்க ஏதோ பார்த்துருக்காங்க, அதை நம்ம இன்னும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா ஹர்ஷித் ராணா மட்டும்தான் இப்போதைக்கு பவுலராக தெரிகிறாரு.
ம், ம், ம்.
ஆவேஷ் கான் இருக்காரு, நிறைய பேர் இன்ஜூரியில் இருக்காங்க. இவங்கெல்லாம் வரும்போதெல்லாம் இப்போ நைனின்னு ஒரு பையன் இருந்தாப்புல, அவர் அது இதுன்னாங்க.
ம்.
அடுத்து ஆ மயங்க் யாதவ்னு ஆ அதான் எனக்கு இப்போ நிறைய பஞ்ச் ஆஃப் பவுலர்ஸ் இருக்காங்க, இங்கே ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கு.
மயங்க் யாதவ்னு ஒருத்தர் வந்தாரு. ஐயோ பாவம். ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலர்கிட்ட மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுங்கிறது என்னன்னே புரியல.
மேபி லைக் அவங்க ஒரு டீம ஸ்ட்ரக்சரா கிரியேட் பண்ணணும்னு பார்க்குறாங்க, அவ்வளவுதான். பார்ப்போம். சோ அது எந்த அது எந்த மாதிரி வருது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பட் ஆனா பார்ப்போம், Rohit and Virat Kohli ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்தது ரசிகர்களை தாண்டி இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கே நல்லதுதான்.
அடுத்த என்ன இனிமேல் ஆறு மாசம் கழிச்சு தாண்டா அடுத்த ப்ரோக்ராம்ங்கிற மாதிரி
சோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். பாப்போம், இந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து அடுத்து ஒரு ஆறு மாசத்துக்கு இழுத்துட்டு போயிடலாம்.
ஓடி.
அதனால பிரச்சனை கிடையாது நம்ம.
Okay brother, okay bye.
சரி பாப்போம். See bye.